துரு துருன்னு இருக்கிற ஒரு 5th standard பையன் நல்லா பேசுவான், நல்லா விளையாடுவான், எல்லார்கிட்டயும் நல்லா பழகுவான். ஆனால் ஸ்டடீஸ்ன்னு வரும்போது அவன் கொஞ்சம் வீக். அவன் கான்சென்ட்ரேட் பண்ணி படிக்க மாட்டான், ஹோம்ஒர்க் பண்ண பிடிக்காது, அவனை ரொம்ப கம்பல் பண்ணணும். இது அவங்க அப்பாவுக்கு எப்பயுமே ஒரு வருத்தத்தை கொடுத்துக்கிட்டே இருந்தது. அவர் எவ்வளோ இன்சிஸ்ட் பண்ணாலும் சரி, அவங்க பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் மீட்டிங்ல சொல்லும்போது, அவங்க டீச்சர்ஸ் இன்சிஸ்ட் பண்ணும்போதும் சரி, அவனுக்கு படிப்புல ஒரு இன்ட்ரெஸ்டே வரவே இல்லை. அந்த சமயத்துல அப்பாவும் பையனும் ஒரு ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து வெளியில வந்துட்டு இருக்கும்போது அங்க இருக்கிற போர்ட்டர்ஸ் வந்து லக்கேஜ் தூக்கிறதுக்காக வந்துட்டு இருக்காங்க. அண்ட் அந்த டைம்ல அந்த அப்பா யோசிக்கிறாரு, நம்ம பையனுக்கு படிப்போட அருமையை நம்ம புரிய வைக்கிறதுக்கு இது நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அந்த பையன்கிட்ட சொல்றாரு, டேய் நீ நல்லா படிக்கலன்னா நாளை பின்ன நீயும் இப்படிதான் கஷ்டப்படணும், லக்கேஜ் தூக்கணும், நிறைய கஷ்டமான வேலைகளை பண்ணணும், உன்னால ஒரு நல்ல வேலையில இருக்க முடியாது, சம்பாதிக்க முடியாது அப்படின்னு சொல்லணும்னு வராரு. ஆனா அந்த அப்பா அங்க அதை சொல்லலை. அதுக்கு பதிலா அந்த அப்பா என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த பையனோட தோள் மேல கையை போடுறாரு. போட்டுட்டு அங்க நடந்து வராங்களேடா, அவங்கள பத்தி பார்க்கும் அந்த லக்கேஜ்லாம் தூக்கிட்டு போறாங்கல்ல, அவங்கள பார்க்கும்போது உனக்கு என்ன தோணுது அப்படின்னு சொல்லி அந்த பையன்கிட்ட கேக்குறாரு. அந்த பையன் சொல்றான், ஆமாப்பா கஷ்டமா தான் இருக்கு, எவ்வளவு லக்கேஜை பாவம் அந்த அங்கிள் தூக்கிட்டு போறாரு, இவங்க ஏன்பா இந்த வேலையை பாக்குறாங்க, இவங்க வேற ஏதாவது வேலையை பார்க்கலாம்ல அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அப்ப அந்த அப்பா சொல்றாரு, கரெக்ட், இந்த மாதிரி அவங்க லைஃப்ல அவங்க செய்யணும்னு ஆசைப்படுற விஷயத்த அவங்க செய்யணும்னா அந்த லைஃபோட கண்ட்ரோல் அவங்க கிட்ட இருக்கணும். அப்போ முடிவெடுக்கிற இடத்துல நம்ம இருக்கணும். அந்த முடிவெடுக்கிற எடுக்கிற இடத்துல நம்ம இருக்கணும்னா நம்மளுக்கு அதுக்கு தேவையான திறமையும் அறிவையும் நம்ம வளர்த்துக்கணும். அதுக்கான ஒரு டூல் தான் எஜுகேஷன் அப்படின்னு அவங்க அப்பா சொல்றாரு. அப்ப அந்த பையனுக்கு வந்து ஒரு விஷயம் புரியுது, ஆமா நமக்கு நல்ல படிப்பும் எஜுகேஷனும் அறிவும் நமக்கு தேவையான பிடிச்ச விஷயத்த வந்து எடுத்துக்கிறதுக்கான ஒரு ஆப்ஷன் அண்ட் டூல் அப்படின்னு அந்த பையன் ரியலைஸ் பண்றான். நம்ம நிறைய பேர் பண்ற தப்பு என்னன்னா, நம்ம பொதுவா அந்த முதல் தகப்பன் நம்ம யோசிச்சிருப்பாருன்னு நம்ம நினைக்கிறோம் பாத்தீங்களா, அந்த மாதிரி விஷயத்தை தான் நம்ம சொல்லி நம்ம பசங்க மனசுல ஒரு பயத்தை உண்டாக்கணும்னு நினைப்போம். பட் நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம பசங்களுக்கு புரியணும்னா பயத்தை உருவாக்க கூடாது, பட் அவங்கள யோசிக்க வைக்கணும். இப்ப அந்த பையன் கிட்ட அந்த அப்பா கேட்ட மாதிரி, உனக்கு அவங்கள பார்க்கும்போது என்ன தோணுது, என்ன பண்ணியிருந்தா அவங்க வாழ்க்கை மாறி இருக்கும் நீ நினைக்கிற, இந்த மாதிரி பேசுனீங்கன்னா பசங்களாலே யோசிக்கணும். அப்ப யோசிச்சு அவங்களுக்கு ரியலைஸ் ஆகும்போது அவங்களா அந்த படிப்பையும் அறிவையும் அதுக்குள்ள கொண்டு வர்றதுக்கான கேள்விகளை நீங்க கேட்கும்போது பாத்தீங்கன்னா அந்த பசங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்பாங்க, அவங்களுக்கு தோணுன விஷயத்துலயும் அவங்க செய்ய வேண்டிய விஷயத்துலயும். ஸோ நெக்ஸ்ட் டைம் இதுன்னு இல்லை, எல்லா விஷயத்துலயுமே நம்ம அந்த பயம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தாண்டி அவங்கள ஒரு விஷயத்த செய்ய வைக்கிறதுக்கு எப்படி அவங்கள ஒரு கரெக்டான விதத்துல தூண்டுதல் மூலியமா செய்ய வைக்க முடியும்னு இந்த எக்ஸாம்பிள் மூலியமா நீங்க ட்ரை பண்ணுவீங்கன்னு நான் நம்புறேன்.